சிவபெருமான் நாகத்தை பூஷணமாக கொண்டுள்ளார். சுப்பிரமணிய சுவாமியின் காலடியில் படம் எடுத்தபடி நாகம் உள்ளது. இந்த சர்ப்ப வழிபாடு வேத காலத்திலே இருக்கிறது. ஜாதக அமைப்பில் நம்மை ஆட்டி படைப்பது நவக்கிரகங்களான ராகுவும் கேதுவும் நாக வடிவுடையதாகும். தெரிந்தோ தெரியாமலோ முற்பிறவியில் நம்ம நாகத்தை அடித்து கொண்டிருக்கலாம், துன்புறுத்தி இருக்கலாம். அதனால் பல வகை சாபத்துக்குள்ளாகி துன்பத்தை அனுபவித்து வருகிறோம். சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமலும், பிறந்த குழந்தைகள் ஊனமுற்றதாகவும், நோயில் வீழ்ந்து பிள்ளைகளால் விற்றப்படும் அந்த குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்தல் போன்ற குறைகள் நாக தோஷத்தினால ஏற்படுது. இதிலிருந்து நிவாரணம் பெற அந்த நாகதேவதைகளை மனமூருகி வழிபட்டால் அவற்றின் கருணையை பற்றி தோஷ நிவாரணம் அடைந்து எஞ்சிய நாட்களில் நல்ல முறையில் வளமானதாக அமைத்துக் கொள்ளலாம். முதல்ல வீட்டில் நாகதோஷம் நீங்கி சுகவாழ்வு பெற என்ன செய்யலாம் என்பது பார்ப்போம். நம்ம மூதாதையர்களால் உருவாக்கப்பட்ட ராகு கேது கிரகங்களுக்கான கோலங்களை முறையை செவ்வாய் சனிக்கிழமையில் பூஜை அறையில் பச்சரிசி மாவினால் போட்டு குத்துவிளக்கேற்றி வைத்து ராகு மற்றும் கேது நாமாவளியால் அர்ச்சித்து மலரிட்டு காயத்ரி பாராயணம் செய்து வந்தால் தோஷங்கள் விலகி விருப்பங்கள் பூர்த்தியாகும். ராகு தோஷத்தினால் திருமணமாகாத பெண்கள், அந்த ராகு தோஷத்தினால் ரொம்ப பாதிப்படைஞ்ச பெண்கள் நிறைய பேர் இருப்பாங்க. பிரதி ஞாயிறு ராகு காலத்தில் மாலை 4:30 6 இந்த டைமில் துர்க்கையை தீபம் ஏற்றி வழிபடுதல் நன்று. இதுபோல தொடர்ந்து 11 வாரம் செய்து வர 12வது வாரம் குங்குமார்ச்சனை செய்யவும். மனம் கூடியவரும் திருமணமானவர்களும் இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறவும் பிரதி வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் அந்த 10:30 to 12 தீபம் ஏற்றி வழிபட்டுதல், 108 எலுமிச்சம்பழத்தை மாலையாக்கி அம்மனுக்கு சாற்றி நாகதேவதை சந்தோஷப்படுத்தலாம். பலவிதமான இன்னல்கள் சிக்கி தவிப்பது கேது தோஷம். இத்தகைய கேது தோஷம் உள்ளவர்கள் பிரதி செவ்வாய்க்கிழமை பாம்பு புற்றுக்கு முட்டை வைத்து வழிபட்டு வந்தால் நல்ல நலம் உண்டாகும். சுமங்கலிகள் அருகே உள்ள கோயில்களுக்கு புற்றுகளுக்கு ஆடி வெள்ளிக்கிழமை பால் தெளித்து குடும்ப சேமங்களை பெறலாம். அரச மரத்திற்கு அடியில் அல்லது வேப்ப மரத்திற்கு அடியிலோ பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள நாகர்களுக்கு எண்ணெய் தடவி பால் மஞ்சள் அபிஷேகம் செய்து குங்கும சந்தனம் இட்டு மலர் தூவி அலங்காரம் செய்து மஞ்சள் வஸ்திரத்தை உடுத்தி தேங்காய் உடைத்து வெற்றிலை பாக்கு பழம் சர்க்கரை பொங்கலுடன் கற்பூர ஆரத்தி எடுத்து வந்தால், மனதார பூஜித்து வந்தால் சகல நாகதோஷமும் தீரும். தீய பழக்க வழக்கமுள்ள புத்திரர்களை திருத்தவும் அவர்கள் நல்ல படிப்பறிவை பெறவும் அம்மனுக்கு பால் காவடி எடுப்பது நலன் தரும். நாகதோஷத்தினால் ஏற்படும் அவமானங்கள், பெண்களால் உண்டாகக்கூடிய கசப்பான சம்பவங்களிலிருந்தும் நிவாரணம் பெற பிரதோஷம் மட்டும் பிரதோஷந்தோறும் மௌன விரதம் இருந்து உமாமகேஸ்வரியையும் நாகவல்லி அம்மனையும் பிரார்த்தித்து செய்து வரலாம். சிறிய விபத்துகளால் பாதிக்கப்பட்டவர்களும் மனைவியின் தீராத நோய் நீங்கவும் கண் பார்வை சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் அந்த பணம் இடையூறின்றி திரும்ப கிடைக்கவும் பல தாரம் ஏற்படாமல் இருக்கவும் ஏமாற்றங்கள், அதாவது பல தாரம் சொன்னால் 2-3 கல்யாணம் அப்படி உள்ள சம்பவம் நடக்கக்கூடாது. சில ஜாதகங்கள் அப்படி இருக்கும், அதெல்லாம் தவிர்க்கவும் குழந்தைகளிடையே ஒற்றுமையும் சகோதரத்துவம் ஏற்பட ஆடி வெள்ளிதோறும் அந்த புற்றுக்கு பால் வைப்பது அவசியம். அதே மாதிரி தான் ஆவணி ஞாயிறு, இன்னைக்கு கடைசி ஞாயிறு, இந்த நாளும் சிறப்பானது தான். ஆவணி மாதம் எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் ராகு கேது நிவர்த்திக்கு மிகவும் சிறப்பான நாள், நாகராஜாவிற்கும் உகந்த நாள். அந்த முடிஞ்சால் அந்த ராகு கேது தலங்களான ஸ்ரீ காளஹஸ்தி நாகேஸ்வரம் போன்ற தலங்களுக்கு ஆண்டிற்கு ஒரு முறையேனும் குடும்பத்துடன் சென்று தரிசித்து வாருங்கள். ஜென்ம நாகதோஷம் உடையவர்கள் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தால் கூட ரொம்ப கஷ்டம். அந்த இன்றைய புத்திர்களுக்கு செய்ய வேண்டிய முறைப்படி தானம் செய்து அதே மாதிரி நாகதோஷம் அதனாலே மாறும், நலமடைவார்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆவணி ஞாயிறு கடைசி ஞாயிற்றுக்கிழமை. எனக்கு ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்துக்கு சென்றபோது அங்கே நாகராஜாக்கு முன்னாடி பொங்காலை வழிபாடு செய்ய அங்கே உள்ள மகளிர் எல்லாம் தயாராக இருந்தாங்க. அப்போது நம்ம நாகராஜாவை வழிபடுவதனால என்னெல்லாம் நன்மைகள், அதுவும் இந்த ஆவணி ஞாயிறு மிகவும் சிறப்பு வாய்ந்தது, என்னெல்லாம் பலன்கள்னு தெரிஞ்சால் இன்னும் நமக்கு ஒரு மடங்கு அதிகமாகி அவர் மீது நம்ம அதிகமான ஒரு வேண்டுதலை வைக்கலாம். இல்லைன்னா ஒரு வேண்டுதலை நிறைவேற்றினா, வேண்டுதல் நிறைவேறினால் நம்ம அவருக்கு ஒரு பூஜை செய்யலாம். என்னெல்லாம் பலன்கள்னு பார்த்தீங்கன்னா, சுமங்கலிகள் அருகே உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று புற்றுகளுக்கு ஆடி வெள்ளிக்கிழமை பால் தெளித்து குடும்ப சேமங்களை பெறலாம். ஜென்ம நாகதோஷம் உடையவர்கள் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தால் கூட சக நண்பர்களால் இடைஞ்சல்கள் அடைவார்கள். அதனால் இந்த ஆடி மாதத்தில் நாகதேவி பூஜைன்னு சர்ப்ப பூஜை செய்யலாம். இது காலங்காலமாக வழக்கத்தில் உள்ளது. ஆதிசேஷன் என்ற நாகத்தின் மடியில் தான் விஷ்ணு பள்ளி கொண்டிருந்தார், அந்த பள்ளி கொண்டிருக்கிறார். காலங்காலமாய் கணவன் மனைக்குள் இருந்து வரும் சண்டை தொடர்ந்து வரும் நிலை உள்ளவர்கள் வெள்ளி அல்லது செம்பிலான ஒற்றை தலை நாகதேவதை உருவத்தை வீட்டில் பூஜை அறையில் வைத்து தினமும் பாலாபிஷேகம் செய்து மலர்களால் குங்குமத்தால் 41 நாட்கள் அர்ச்சனை செய்து அதை திருநாகேஸ்வரம் கோவில் உண்டியலில் சமர்ப்பித்தால் பலன் கிடைக்கும். இப்போ இவ்வளவு நேரம் நம்ம நாகராஜாவுக்கு என்னெல்லாம் பூஜை செய்யணும், நாகராஜா சம்பந்தமான பூஜைகளும் அவருக்கு வழிபாடு செய்தால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள், தோஷ நிவர்த்திகள் எல்லாத்தையும் பார்த்தோம். இதே போல் சிறப்பான அரிய ஆன்மீக தகவலுக்கு நம்ம சேனலில் இணைஞ்சிருக்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நம சிவாய.